ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் 22, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பச்சை சுரைக்காய் நீரில் மூழ்கிவிடுகிறது, ஆனால் உலர்ந்த ஒன்றோ மிதக்கிறது. பற்றுதல்கள், ஆசைகள், சஞ்சலங்கள், கவலைகள் ஆகியவற்றை நீக்கி உலர்ந்த சுரைக்காயைப் போல ஆகிவிடுங்கள். பின்னர் நீங்கள் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மற்றும் மாற்றங்கள் எனும் நீரால் பாதிக்கப்படாமல் அதில் மிதக்க முடியும். தண்ணீர் கூட ஆவியாக மாறும்போது வானில் உயரப் பறக்கிறது. நீங்கள் மேலும் மேலும் உயரும் வகையில் பாரத்தை குறைத்து இலகுவானவர்களாக ஆகிவிடுங்கள். யோகம் என்றால் சித்த விருத்தி நிரோதக, அதாவது மனிதனின் அந்தராத்மாவை உலுக்கும் உந்துதல்களை தடுத்தல் என்று பொருள். இந்த உந்துதல்கள் பாரத்தை அதிகமாக்குகின்றன. உங்களை கீழே தள்ளும் ஆசைகள் இன்றி இருங்கள். சத்தியத்தை நேரில் தரிசித்திட வேண்டும் எனும் ஏக்கத்தை மட்டும் கொண்டிருங்கள். உங்களுள் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் அந்த சத்தியம்தான் நீங்கள் அதனை கண்டுணர வேண்டுமென காத்திருக்கிறது. முழங்கால் அளவு நீரில் நின்று கொண்டிருக்கும் சலவை தொழிலாளி தாகத்தால் தவிப்பதைப் போல மனிதனும் கூட கை கெட்டிய தூரத்தில் அருமருந்து இருந்தாலும் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறான். இறைவன் இதயத்தில் உறையும் அந்தர்யாமி. எனவே அவனை வெளி உலகில் தேடினால் அவன் அகப்பட மாட்டான். வேறெந்த சிந்தனையுமின்றி அவனை நேசியுங்கள். அவனின்றி வேறு எதற்கும் மதிப்பில்லை என்றும் அவனே அனைத்தும் என்றும் உணருங்கள். பின்னர் நீங்கள் அவனுடையவனாகவும் அவன் உங்களுடையவனாகவும் ஆகிவிடுவீர்கள். தெய்வீக அருளுரை, அக்டோபர் 17, 1966. உங்கள் உள்ளும் புறமும் நிறைந்திருக்கும் இறைவனை கண்டுணர்வதற்கு ஏன் காட்டிற்கு செல்ல வேண்டும் என வினவுகிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.